செடி நடவு பண்ணி 60 நாளில் வந்து நம்ம நிலத்துல வந்துட்டு புதுசாக பூ வந்துடும் அப்படின்னு வந்து நாம் வந்து சொல்கிறோம். அதுவும் வந்து அதிகபட்சமாக 60 நாள். அந்த 60 நாளுக்குள்ளே புதுசாக வந்துட்டு வேரோடி தளிர் வந்து தளிரோட பூ வந்துடும்ங்கிறான். இது எப்படி சாத்தியம்? அப்போ நீங்கள் எவ்வளோ பெரிய செடி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாம் சொல்லியிருந்தோம், கிட்டத்தட்ட ஒரு வயசு செடி வந்து நம்ம வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். இது சின்னதாக வந்து நடவு பண்ணி கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு வருடம் முழுமையாக முடிவடைந்த இந்த செடியில் ரூட் ஃபார்மேஷன் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அது எப்படி வந்துட்டு நடவு பண்ணி 60 நாளில் வந்துட்டு வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பார்க்கலாம். இதில் எந்த அளவுக்கு வேர் ஓடி இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து நல்லாவே பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்களா எந்த அளவுக்கு ரூட் ஃபார்மேஷன் இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்போ இந்த அளவுக்கு வேர் ஓட்டங்கள் இருக்கும்போது இந்த செடி பழுது ஆகாது. இந்த செடி வந்துட்டு இப்படி இப்படி நம்ம நடவு பண்ணும்போது இது வந்து நம்ம சொல்கிறோம், பாக்கெட்டை பிரித்து மண்ணோட இப்படி நடவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து பழுதாகாமல் வரும்னு சொல்கிறோம். இதனால தான் நமக்கு 60 நாளில் வந்துட்டு நம்ம நிலத்துல மிளகு வருது.